பானாங்குளம் மதுரை இளம்புயல் பி என்ன மதுரை.
ஆடுகளம் ஒன்றில் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணி பொன்னச்சி கொப்புனாபுரம், அதனை எதிர்த்தாடும் பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம்.
நான் ரெடியா இருங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தானே. அதே
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வீரர்கள் கோந்தநல்லூர் ரெடியா இருங்க.
மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் ஒன்றில் பொன்னச்சி கொப்புனாபுரம், அதனை எதிர்த்து பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம்.
ஏ டீம் எங்க இருக்கீங்க?
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டார்கெட் அணியின் வீரர்கள் பி டீம்
ஆடுகளம் ரெண்டுல ஸ்ரீ முனியாண்டவர் தஞ்சாவூர் சபாஸ் கபடி குழு தமிழ் செல்வார்வட்டி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
மைப்பாண்டி வாங்க சார். அவங்க விளையாட அவங்க மேட்ச் போயிடுவாங்க எடுத்து அவங்க. ஏய் ஒருத்தங்க வாங்கடா, லைனா இருப்பாங்கடா. இங்க பேரை பார்க்க ஆள் இல்லடா. ஃபர்ஸ்ட் கோடுக்கு வாங்கடா. வெள்ளையா விளையாட போலையா? அங்க போலையா? டீம் போறாங்க. முனீஷ்
முதல் சுற்றில் ஆடிய வீரர்களுக்கு மட்டுமே அனுமதி.
அர்ஜுன் கிளம்புங்க.
வாக்குவாதம் பண்ணாதீங்க.
கூட
போட்டல் இல்லையா?
நான் போட வெளியே விட்டுருங்கண்ணா.
கிராச் அடிச்சு விட்டுருப்போம். ஹலோ ஹலோ இருக்கு. ஹோட்டல் போறாங்க, முன்னுரிமை சொல்லிருக்கீங்களா? நீங்க வெளியில நில்லுங்களேன். ஹலோ ஹலோ
ஏடா
கிராச் அடிச்சு
அணக்கலப்பட்டா யாரப்பா வடக்கு தெரியுமா?
ஹலோ.
பொன்னஜித் ஆட்டம் முடிவிட்டது.
ஏ யாரு
பொன்னஜித் பொன்னஜித் குப்பனாபுரம் பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம்.
ஆணையரா? இந்த ஆட்டத்தில் வடக்கத்திய மண் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆணையூர் கேப்டன்
பொன்னஜித் பொன்னஜித் குப்பனாபுரம்.
ஆடுகள ரெண்டுல ஸ்ரீ தஞ்சாவூர் சபாஸ் கபடி குழு செல்வார்வெட்டி.
பொன்னஜித் பொன்னஜித் குப்பனாபுரம் பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கிரவுண்ட் காலியா இருக்குது. ஆடுகளம் ஒன்று பொன்னஜித் குப்பனாபுரம் பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம். வெகு சீக்கிரமா வாங்க, ஆடுகளம் சும்மா இருக்கு.
விதிமுறைப்படிதான் நடக்குது.
பானங்குளம் இளமையூர் பி பானங்குளம் என்எஃப்சி மதுரை. என்ன வாங்க வாங்க. ஆறு மூன்று.
பொன்னஜித் ஆடுகளம் ஒன்றில் பொன்னஜித் குப்பனாபுரம் பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம். சீக்கிரம் வாங்க, ஆடுகளம் ஃப்ரீயா இருக்குது. பொன்னஜித் குப்பனாபுரம் பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம் சீக்கிரம் வாங்க. ஆடுகளம் ஒன்றிற்கு சீக்கிரம் வாங்க. ஆடுகளம் இரண்டில் லாஸ்ட் டூ மினிட்.
ஆடுகள ரெண்டு ஸ்ரீ முனியாண்டவர் தஞ்சாவூர் சபாஸ் கபடி குழு சமன் செல்வார்வெட்டி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
பிளேயரை பிடிச்சவனே விட்டுருங்க, பிளேயரை பிடிச்சவனே விட்டுருங்க, பிளேயரை பிடிச்சவனே விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க.
அண்ணா பிளேயரை பிடிச்சி கைது பண்ணுங்க. பிளேயரை பிடிச்சா பாரு.
பொன்னஜித் ஆடுகளம் ஒன்றில், ஆடுகளம் ஒன்றில் பொன்னஜித் குப்பனாபுரம்.
மாறிக்கண்ணா எத்தனை மாசம் இருக்குங்க? இளமையூர் பி பானங்குளம் என்எஃப்சி மதுரை. அண்ணே வாங்க வாங்க, மேட்ச் முடிஞ்சுனே. அதை தொடர்ந்து டார்கெட் தச்சக்குடி விருவிசை வீரர்கள் கோவிந்தநல்லூர். அதை தொடர்ந்து திருமலாபுரம்
பொன்னஜித் பொன்னஜித் பிரபா பிரதர்ஸ் சீக்கிரம் வாங்க.
எரிச்சநத்தம்.
குப்பனாபுரம் கல்யாணபுரம் சீக்கிரம் வாங்க.
ஆடுகள ரெண்டுல ஆட்டம் முடிஞ்சு விட்டது. ஸ்ரீ முனியாண்டவர் தஞ்சாவூர் சபாஸ் கபடி குழு சமன் செல்வார்வெட்டி. உடனடியாக ஆடுகளத்துக்கு வாங்க.
பிளேயரை பிடிச்சாங்க விட்டுருங்க.
இளம்புயல் இளம்புயல் பானங்குளம் என்எஃப்சி மதுரை. நான் வேணா வாங்கினேன், மேட்ச் முடிஞ்சுச்சு.
ஆடுகளம் ஒன்றில் ஒன்னஜித் ஒன்னஜித் பிரபா பிரதர்ஸ் சீக்கிரம் வாங்க.
நான் இளம்பூர் பானங்குளம் என்எஃப்சி மதுரை வேணா வாங்கினேன், மேட்ச் முடிஞ்சுனேன். ஆ பானங்குளம் அண்ணே வேமா வாங்கினேன். பானங்குளம் மதுரை என்எஃப்சி மதுரை வேமா வாங்கினேன்.
ஒன்னஜித்
வாங்க வாங்கண்ணே, வேமா வாங்க.
ஒன்னஜித் சீக்கிரம் வாங்க. ஒன்னஜித் அதனை எதிர்த்தாலும் பிரபா பிரதர்ஸ் கல்யாணபுரம்.
அண்ணே கல்யாணம் வந்து பொண்ணு வேமா வாங்கினேன்.